மதுரையில் புதிய வாக்காளர் சேர்ப்பு, நீக்கம், முகவரி மாற்றம் ஆகியவற்றிற்காக 3076 வாக்குச்சாவடிகளில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு முகாம்கள் குறித்த தகவல்களை செய்தியாளர் ஜெகநாத் வழங்க நாம் கேட்க இருக்கிறோம். ஜெகநாத், தற்போது இந்த சிறப்பு முகாமுக்கு வரக்கூடிய மக்கள் வருவதற்கு முன்னாடி என்ன செய்யணும், அங்கு வந்ததுக்கு அப்புறம் அவர்கள் என்ன பண்ணணும், அவர்களுடைய குழப்பத்திற்கு தீர்வு சொல்வதற்காக அங்கு என்னென்ன ஏற்பாடுகள்லாம் சிறப்பு முகாம்கள்ல செய்யப்பட்டிருக்கின்ற விவரங்களை பதிவு பண்ணலாம் ஜெகநாத்.
வணக்கம். SIR பணிகளை தொடர்ந்து தற்போது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் சிறப்பு முகாம்களானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாமானது இன்றும் நாளையும் குறிப்பாக காலை 9 மணி தொடங்கி மாலை 5 மணி வரைக்கும் இந்த முகாம்களானது நடைபெறும். மதுரையில் மட்டும் பார்த்தீங்கன்னா 3076 வாக்குச்சாவடி மையங்களில் இந்த சிறப்பு முகாம்களானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மதுரை மாவட்டத்தில் கடந்த 2025 நவம்பர் 4 முதல் டிசம்பர் 4 வரை பார்த்தீங்கன்னா SIR வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்தம் நடைபெற்றது. இந்த நிலையில் வாக்காளர் பட்டியல் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 19 ஆனது வெளியிடப்பட்டது. அதில் மதுரை மாவட்டத்தில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதிகளில் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு முன்பாக 27/10/2025 வரை 27,40,631 வாக்காளர்கள் இடம்பெற்றிருந்த நிலையில தற்போது 3,80,424 வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் 23,60,157 வாக்காளர்கள் பெயர்கள் தற்போது வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது. 97,432 இறந்த வாக்காளர்களும், 38,036 முகவரி இல்லாத வாக்காளர்களும், 2,36,068 வாக்காளர்கள் குடியிருப்பில் மாற்றம் செய்யப்பட்டவர்களாகவும், 11,336 பெயர்கள் கொண்ட இரட்டை பதிவு கொண்ட வாக்காளர்களும் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் 602 வாக்காளர்கள் இதர காரணங்களுக்காகவும் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக 3,80,404 வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிற நிலையில தற்போது புதிய வாக்காளர்கள் சேர்ப்பு, நீக்கம், முகவரி மாற்றம் போன்ற சிறப்பு முகாம்களை தற்போது மதுரை மாவட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். புதிய பெயர்களை சேர்க்க வேண்டிய வாக்காளர்கள் படிவம் 6, பெயர் நீக்கம் செய்ய வேண்டிய வாக்காளர்கள் படிவம் 7, முகவரி மாற்றம், பட்டியல் திருத்தம் மற்றும் புகைப்படம் அடையாளம் அட்டை போன்ற மாற்ற வேண்டியவருக்கு படிவம் 8 இங்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தற்போது நம்முடன் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். சார் வணக்கம். கடந்த முறை SIRக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில உங்களுக்கு ஓட்டர் லிஸ்ட்ல நேம் வந்துச்சா?
இல்லை, ஃபோட்டோ ஏற்கனவே இருந்தது, இத்தனை வருஷமாக இருந்தாங்க. இப்போ செக் பண்ணும்போது அது விடுபட்டு இருந்தது. அதை கேட்கும்போது இன்னும் கொஞ்ச நாள் நான் அனௌன்ஸ் பண்ணுவோம், அப்போ நீங்கள் வந்து பண்ணிக்கங்கன்னு சொன்னாங்க. இப்போ இன்றைக்கும் நாளைக்கு முகாம் போட்டிருக்காங்க, மதுரை மாவட்டத்தில் எல்லா இடத்துலையும் போட்டிருக்காங்க. அதை சேர்க்கறதுக்காக நான் வந்திருக்கேன்.
ஓகே, நீங்க என்னென்ன ஃபார்ம் கொடுக்க கேட்டீங்க, என்ன ஃபார்ம் கொடுத்தாங்க, என்ன எத்தனை பேர்த்துக்கு உங்க வீட்டில் சேர்க்க வந்தீங்க?
அவங்க வந்து ஃபார்ம் 6ன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, 7, 8 ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைக்கான உள்ளது. நான் அந்த ஃபார்ம் 6 ஏற்கனவே இருந்தது விடுபட்டுறதுக்கு கொடுத்துருக்கேன். அதுக்கு அட்டாச்மெண்ட் கேட்டிருக்காங்க, என்னென்ன ப்ரூஃப்னு. பழைய அந்த அவங்களோட ஆதாரு, இல்லை ஒரு பேன் கார்டு, இந்த ரேஷன் கார்டு, இல்லைன்னா அந்த ஓட்டரோடு ஏற்கனவே போட்டதோட ஜெராக்ஸு, இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அதை கொடுத்துருக்கோம், பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ நீங்க இந்த முகாமானது உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு? இது எப்படி இன்னைக்கு நடைமுறையில் எப்படி இருக்கு?
இல்லை, நான் விடுபட்டவங்களுக்கு இது ஒரு திருப்பி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. யாருக்கும் ஓட்டு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே இருந்ததுன்னா இருந்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. புதுசாக வரவங்களே ஆட் பண்ணுறாங்க. ஒரு நல்ல திட்டம் தான், வரவேற்கத்தக்கது.
மதுரை மாவட்டம் முழுவதும் தற்போது பார்த்தீங்கன்னா 1000த்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இந்த சிறப்பு முகாம்களை தற்போது பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். மேலும் பார்த்தீங்கன்னா பல்வேறு மையங்களில் வந்து இன்று டிஆர்பி எக்ஸாம் நடைபெறுவதால் அந்தந்த வாக்கு சாவடி மையங்களாக இருக்கக்கூடிய இந்த மையமானது மூடப்பட்டு வைத்திருக்கிறது. அதனால் வந்து வரக்கூடிய பப்ளிக் வந்து பார்த்தீங்கன்னா இது குழப்பம் ஏற்பட்டு இன்று SIR form இருக்கிறதா இல்லையா என்பது தெரியாமல் தற்போது அவர்கள் செல்லக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. தற்போது நாம் நின்று கொடுக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா வந்து மதுரை OCP மேல்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா பொதுவாக வாக்குச்சாவடி மையமானது இந்த பகுதியில் இருக்கிறது. இந்த வாக்குச்சாவடி மையத்தில் தற்போது உள்ளே வந்து அரசு தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் தற்போது இந்த கேட்டுகளானது மூடப்பட்டு வைத்திருக்காங்க. இப்படி மூடப்பட்டு வைத்திருக்கும் போது வரக்கூடிய வாக்காளர் பட்டியலை தங்களை திருத்த செய்ய வேண்டிய பொதுமக்கள் வந்து வெளியே பார்த்துவிட்டு பூட்டியிருப்பதாக நினைத்துவிட்டு அவர்கள் செல்லக்கூடிய நிலையும் இங்கு உருவாகி இருக்கிறது. இந்த குழப்பத்தை தற்போது தவிர்க்க வேண்டும். இதே போல இந்த பகுதி மட்டும் கிடையாது, இதே போல மதுரையில் சுமார் வந்து 28க்கும் மேற்பட்ட மையங்களில் இது போன்ற தேர்வுகள் நடக்கிறது. அதே பகுதியில் தற்போது SIR திருத்த பணியுமானது நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் தற்போது பொதுமக்கள் சற்று குழப்பத்தில் இருக்கிறார்கள். இதனை மாற்ற வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய கள விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.